Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மாற்கு 14:38. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் சொல்கிறார், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொல்லுகிறார். தேவன் நம் சரீரத்தை அழகாய் அற்புதமாய் படைத்து அதற்கு அவருடைய ஜீவனை கட்டளையிட்டார். நம்முடைய சரீரத்திற்கு ஆவி இல்லாமல் இருந்தால் ஒன்றுமே இல்லை. இப்போது நம் சரீரத்திற்கு பலவீனம் வந்தால் முதலாவது நாம் தேடுவது மருத்துவரையும் மருத்துவமனைகளையும் தான். யோசித்து பாருங்கள், அந்த மருத்துவரை யார் படைத்தது? நம்முடைய தேவன் அல்லவா? ஆனால் நாம் ஏன் தேவனை தேடுகிறதில்லை? நமக்கு பலவீனம் வரும்போது ஆண்டவரே என் பலவீனங்களை மாற்றும் என்று கேட்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து விசுவாசத்துடன் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று உங்களுடைய பலவீனங்களை எண்ணி அவருடைய இரத்தமாக நினைத்து குடியுங்கள். ஏனென்றால் மருத்துவர்கள் கொடுக்கும் மாத்திரை மருந்துகளை விடவும் வல்லமையுள்ளது இதுதான். உங்களுக்கு சோதனைகள் வரும், ஆனால் நீங்கள் அதை நினைத்து கலங்காமல், ஆண்டவரே என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். நீர் சொன்ன வார்த்தையின்படி கேட்கிறேன். என்னுடைய பலவீனங்களை மாற்றும், என் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றும், என்னுடைய குறைகளை மாற்றும் என்று விசுவாசத்துடன் உரிமையாக கேளுங்கள். அப்போதே தேவன் அற்புதமான காரியங்களை செய்வார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபியுங்கள். ஆவியானவர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.